அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே மற்றும் போட்டியாளர்களே, நாம் எதிர்வரக்கூடிய முஹர்ரம் மாதத்திலே மிக அழகான போட்டி ஒன்றை நாம் ஏற்படுத்தி இருக்கின்றோம். கர்பலாவின் மறக்குமா நெஞ்சம். ஏன் இந்த போட்டியை நடத்த வேண்டும் என்பதாக பார்த்தால், தமிழிலே ஓர் அழகான பழமொழி ஒன்றை நாம் கேள்விப்பட்டிருப்போம். வரலாறு படிக்காதவன் வரலாற்றை படைக்க முடியாது என்பதாக. நாம் யாராக ஆக விரும்புகின்றோமோ நாம் அவர்களின் வரலாறுகளை அதிகமாக தெரிந்து கொள்ள வேண்டும். காரணம் என்ன? நாம் மிகப்பெரிய செல்வந்தராக ஆக வேண்டும் என்பதாக நினைத்தால் இதற்கு முன்னால் செல்வம் ஈட்டிய நபர்கள் எல்லாம் எப்படி வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நாம் மிகப்பெரிய சாதனையாளராக ஆக வேண்டும் என்றால் அவர்களுடைய வரலாறுகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று நாம் மிகப்பெரிய தியாகியாக இஸ்லாத்தினுடைய ஒரு உண்மையான முஸ்லீமாக மாற வேண்டும் என்பதாக இருந்தால் இது போன்ற தியாகிகளின் வரலாறுகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இது இதன் மூலமாகத்தான் நாம் உண்மையான இஸ்லாமிய வாழ்வை நமது வாழ்விலே கொண்டு வர முடியும். இதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த போட்டியின் நாளை பற்றியும் போட்டியின் குறிப்புகளை பற்றியும் நாம் ஏற்கனவே பல முறை சொல்லி இருக்கின்றோம். போட்டியின் நாள் இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஏழேகால் மணி அளவில் நடைபெறுகிறது. இது நாம் உண்மையான முஸ்லீமாக மாற வேண்டும் என்றால் உண்மையான முஸ்லிம்கள் யாரோ, நமக்கு யார் யாரெல்லாம் வழிகாட்டியாக இருந்தார்களோ அவர்களை வரலாறுகளை அவர்களின் வரலாறுகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த போட்டியை நடத்துகின்றோம். இதிலே நமக்கு மறுமை சார்ந்த இந்த உலகத்திலேயும் வெற்றி இருக்கிறது. எவ்வளவோ கஷ்டமான நேரங்களிலும் கூட, இன்னல் தரக்கூடிய நேரங்களிலும் கூட, இன்று இன்று இஸ்லாமிய சமூகம் எவ்வளவு இன்னல்களை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறது என்பது எல்லாம் நாம் தெரிந்ததுதான். இது போன்ற நே நேரங்களில் கூட இஸ்லாமிய நெறிகளோடு ஒரு மனிதன் எவ்வாறு ஒழுக்கமாக வாழ வேண்டும், பிற நபர்களிடம் தன்னை அடிக்க வந்தவர்களிடம் கூட எவ்வளவு மனித நேயத்தோடு நடந்து கொள்ள வேண்டும், அந்த நேரத்தில் கூட இஸ்லாமிய மரபு தவறாமல் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், நம்மை இம்சிப்பவர்களிடத்திலே நம்முடைய வாழ்வு, நம்முடைய குணம், அனுகூலம் எல்லாம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை எல்லாம் இந்த கர்பலாவின் வரலாறின் மூலமாக நாம் மிக தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதை படிப்பதனால் அது மீண்டும் மீண்டும் படிக்க படிக்க நமது குணங்களாக, நம்முடைய வாழ்வியலாக மாறும் என்பதிலே எவ்வித சந்தேகமும் இல்லை. மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள் அல்லவா, திக்ருல் அன்பியாயி இபாதத்துன் வ திக்ருல் அவுலியாயி கஃபாரத்துன். நபிமார்களை நினைப்பது என்பது இபாதத்தாக மாறிவிடுகின்றது. அன்று ஹஸரத் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த தியாகத்தை போன்று செய்து காட்டுவது, அவர்களை நினைத்து பார்ப்பது என்பது நம்முடைய ஹஜ்ஜுடைய கடமையாக இபாதத்தாக மாறி இருப்பது போல, வ திக்ருல் அவுலியாயி கஃபாரத்துன், வலிமார்களை, சாலிஹீன்களை, அவர்களின் வரலாறுகளை நாம் நினைத்து பார்ப்பது என்பது நாம் நம்முடைய வாழ்வில் செய்த எல்லாவித பாவங்களுக்கும் பிராயச்சித்தமாக இருக்கும் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாக்கு.
ஆகையினால் இந்த கர்பலாவின் புத்தகத்தை மிக முழுமையாக நாம் படிக்கக்கூடிய சமயத்தில் அது நம்முடைய பாவங்களை எல்லாம் நீக்கக்கூடிய கஃபாராவாக இருக்கின்றது. மேலும் இந்த உலகத்தில் நமக்கு ஆர்வம் வர வேண்டும் என்பதற்காகவும் நாம் பரிசு தொகைகளை எல்லாம் நாம் வழங்க இருக்கின்றோம். முதலாவது பரிசாக ஐந்தாயிரம் ரூபாய், இரண்டாவது பரிசாக மூன்றாயிரம் ரூபாய், மூன்றாவது பரிசாக ஆயிரம் ரூபாயும், அது மற்றும் கலந்து கொண்ட ஐந்து நபர்களுக்கு ஆறுதல் பரிசுகளும் வழங்க இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் முழுமையாக இந்த போட்டியில் கலந்து கொள்வோம், வெற்றி பெறுவோம். வல்ல நாயன் நம் அனைவருக்கும் துணை புரிவானாக. ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.